அனைவருக்கும் வணக்கம். கமல் மாமா ஒரு சுவாரஸ்யமான கதை ஒன்று கொண்டு வந்துள்ளேன். இந்த கதை கொஞ்சம் நீளமாகத்தான் இருக்கும், ஆனால் மிகவும் விறுவிறுப்பான ஒரு கதை. சிறுவர்களே, நாம் ஒருதரின் பொருட்கள் மீதும் ஒருவர் மீதும் பேராசை கொள்ளக்கூடாது. வாருங்கள், கதைக்குள்ளே செல்வோம். விறகு வெட்டி. ஒரு கிராமத்தில் ஒரு விறகு வெட்டி ஒருவர் இருந்தார். அவர் தனது வாழ்க்கையை முழுமையாக அந்த விறகு வெட்டி அதில் வருகின்ற வருமான வருமானத்தை கொண்டுதான் அந்த வாழ்க்கையை நடத்தி வந்தார். காட்டுக்கு போகிறது, விறகு வெட்டுவது, அந்த விறகை எடுத்துக்கொண்டு விற்பது. இவ்வாறு செய்து வந்த விறகு வெட்டிக்கு அந்த காலம் மழை காலம். மழை காலத்தில் விறகு வெட்டி விற்பது மிகவும் கஷ்டம். தனது சாப்பாட்டிற்கும் வழியில்லாத நிலை. தனது கவலைகளுடன் என்ன செய்வது, விறகை வெட்டி கொண்டு வெயில் வருகின்ற காலத்திலாவது காய வைத்து விற்போம் என்று எண்ணிக்கொண்டே தனது கோடாலியையும் தனக்கு தேவையான பொருட்களையும் எடுத்துக்கொண்டு தனது மனைவி சுட்டு வைத்த சிறிய ரொட்டி இரண்டையும் எடுத்துக்கொண்டு விறகு வெட்டுவதற்காக காட்டுக்கே செல்கின்றார். காட்டுக்கு செல்கின்ற போது அவர் தனது க கவலைகளை நினைத்து கொண்டே காட்டுக்கு செல்கிறார். இவ்வாறு சென்று அங்கே உள்ள பாரிய மரம் ஒன்றை வெட்ட வெட்டி வெட்டி கொண்டு இருக்கின்றார். வெட்டி கொண்டு இருக்கின்ற போது சற்று நேரமாகவும் தான் சாப்பிட்டு விட்டு மீதி மரத்தை வெட்டலாம் என நினைத்தார். நினைத்து கொண்டே வெட்டுகிறார். அப்பொழுது ரொட்டியை திறந்து வெளியிலே எடுத்தார் சாப்பிடுவோம் என்று. ரொட்டி கீழே விழுந்து விட்டது. அந்த மரம் மலையின் ஓரத்தில் இருந்த மரம். ஆகவே ரொட்டி கீழே விழுந்தவுடன் ரொட்டி அப்படியே உருண்டு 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 ஓடுது. ரொட்டி உருண்டு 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 ஓடுது. அப்ப இவரும் என்ன செய்யற, தனக்கு பசி, ஒரே ஒரே ஒரு இரண்டு ரொட்டி தான் இருக்கின்றது. அப்ப இந்த ரொட்டியை எடுக்க வேண்டும் என்று அந்த உருண்டை உருட்டி உர ரொட்டியின் பின்னாலே இவரும் ஓடிக்கொண்டிருக்கின்றார். ஓடி ஓடி ஓடிக்கொண்டு போகிற நேரம் மலையின் ஒரு கீழ்ப்பகுதியிலே இந்த ரொட்டி கொண்டு விழுகிறது. உடனே அங்கிருந்து ஒரு சத்தம் கொண்டு வருது. யாரது ரொட்டியை எடுப்பது யாரது என்று சத்தம் கொண்டு வந்தோடனே இவருக்கு ஒரு பயம் ஒன்று ஏற்பட்டது.
என்னடா இது சத்தம் ஒன்று வருது, யார் இது? ஏய் ரொட்டியை எடுக்காதே என்று பார்க்குற நேரம் ஒரு பூதம் ஒன்று வருது. பூதம் ஒன்று, சரி இன்றைக்கு நம்மளோட கதை முடிஞ்சு என்று இவர் நினைச்சு கொண்டு இருக்கிறார். பூதம் வந்தது. அப்படியே நடந்து வந்து ரொட்டியை எடுத்தது. ரொட்டியை எடுத்து நன்றாக கடித்தது. கடித்து சாப்பிட்டது. ம், நல்ல சுவையான ரொட்டி தானே நீ கொண்டு வந்திருக்கிறாய் என்று கூறியது. இவரும் பயத்திலே ஓம் என்று கூறிவிட்டார். என்ன நீ எங்கே வந்த நீர் என்று கேட்டோடனே, நான் மரம் மரம் வெட்டி விற்கின்ற விறகுகள் வெட்டி விற்கிறது தான் எனது தொழில், மிகவும் கஷ்டம். இதன் காரணமாகத்தான் நான் விறகு வெட்டி கொண்டு சாப்பிடுகின்ற நேரத்தில் இவ்வாறு ரொட்டி விழுந்து விட்டது என்று அவர் கதையை சொன்னார். சொன்ன உடனே பூதம் மனம் இறங்கியது. கவலைப்படாதே, உனக்கு நான் பரிசு தருவேன் என்று கூறியவுடன் இவருக்கு பயம். என்ன பரிசு, என்ன இது நடக்கப் போகுது என்று இவருக்கு சரியான பயம். அப்ப என்ன செய்தாருன்னா, சரி பூதம் கூறியது, நீர் என் பின்னாலே வா என்று கூறவும் இவரும் பயத்தில் பூதத்துக்கு பின்னாலே போய்கொண்டு இருக்கின்றார். மலையின் ஓரமாகவே சில திருடர்கள் திருடி வந்த தங்க நகைகளை திருடி வந்த தங்க நகைகளை வைத்து கொண்டிருக்கின்றதை பூதம் அவதானித்து விட்டது. பூதம் பார்த்து விட்டது. உடனே அங்கு இருந்த திருடர்கள் எல்லாம் அடித்து திரட்டிவிட்டு அந்த நகைகளை எல்லாம் எடுத்து, எனக்கு நீ ரொட்டி தந்ததற்கு இந்த பரிசு, இதை கொண்டு வைத்து நீ நல்ல சந்தோஷமாக உனது குடும்பத்துடன் வாழ் என்று கூறியது. என்று கூறின உடனே எல்லாத்தையும் எடுத்துட்டு இவர் பேக்கில் போட்டு தான் கட்டி எடுத்தது கோடாலியையும் எடுத்துட்டு வீட்டை வார. வீட்டை வந்த உடனே மனைவி கேட்குறா, எப்படி உங்களுக்கு இந்த நகைகள் எல்லாம் கிடைத்தது என்று சொன்னோடனே அவர் அங்கே நடந்த விஷயங்கள் எல்லாம் சொல்கிறார். சொன்ன உடனே சரியா நல்ல விஷயந்தான்னு சொல்லி போட்டு தாங்கள் நல்ல செல்வ செழிப்புடன் தாங்கள் வாழ்கின்றனர். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த பக்கத்து வீட்டு ராமுக்கு, ஆ இது எப்படி வந்தது, இவங்க எப்படி இதாகுன்றதெல்லாம் தனக்குள்ளே ஒரு கேள்வி ஒன்று வந்தது. ராமு விறகு வெட்டியிடம் சென்று கேட்டான், எவ்வாறு உங்களுக்கு இந்த நான் இப்படி நீங்கள் செல்வந்தர் ஆகினீர்கள் என்று கேட்கின்ற போது ராமுவிடம் நடந்த விஷயத்தை எல்லாம் விறகு வெட்டி கூறினார். இதுதானா விஷயம்? அப்ப நானும் போனா நம்மளுக்கும் நல்ல இது கிடைக்கும் தானே, நல்ல நகைகள் எல்லாம் கிடைக்கும் தானே என்றொன்னே இவர் அது சம்பந்தமாக ஒன்றுமே சொல்லவில்லை. இவர் வந்து விட்டார். ராமு சொன்னான் மனைவியிடம், எனக்கும் இரண்டு ரொட்டிகள் சுட்டுத்தா, நானும் விறகு வெட்டியைப் போலவே போய் பல நகைகளை எடுத்து வருகின்றேன் என்ற உடனே சரி என்று மனைவி இரண்டு ரொட்டியையும் சுட்டு கொடுக்க அதையும் எடுத்துட்டு கோடாலியையும் எடுத்துட்டு விறகு வெட்டுவதற்காக காட்டுக்கு செல்கின்றார். இவர் காட்டுக்கு சென்று விறகினை வெட்டி கொண்டு இருக்கு வெட்டி கொண்டு இருக்கின்றார். அப்பொழுது பார்க்கின்றார், என்ன ஒரு சத்தத்தையும் காணல, ஒன்றையும் காணல. ம் சரி சரி, என்ன செய்கிற நம்ம ரொட்டியை இவர் என்ன செய்கின்றார், அவரே தனது கையால் உருட்டி கொண்டு ஓடுகின்றார். பூதம் வருமா என்ன நடக்கும் என்று பார்க்கிறது. இவர் உருட்டி கொண்டு ஓடுகின்ற சந்தர்ப்பத்திலேயே திருடர்கள் முதலே அன்று நடந்தது போலவே இன்றும் தங்களது நகைகளை, திருடி வந்த நகைகளை கொண்டு பிரிப்பதற்காக எடுக்கின்றார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் இவர் ரொட்டியினை உருட்டி கொண்டு வருகின்றார். அப்பொழுது திருடர்கள் நினைத்தார்கள், இவர்தான் நம்மள்ட்ட அண்டைக்கு வந்து நாம் திருடி வந்த அனைத்து நகைகளையும் கொண்டு போனவர் இவர்தான், இவருக்கு நம் ஒரு நல்லொரு பாடம் ஒன்று புகட்ட வேண்டும் என்று ராமுவை பிடித்து அடியடி என்ன அடிச்சு விட்டுத்தாங்க திருடர்கள். அடித்து விட்டவுடனே ராமு கோடாலியோடும் நொண்டி நொண்டிக்கொண்டே தனது வீட்டிற்கு வந்து சேர்கின்றார். மனைவி கேட்டா, என்ன நகை எடுக்க போன நீங்க இந்த காயங்களோடெல்லாம் வந்திருக்கீங்க என்று கேட்டவுடனே அங்கு நடந்த விஷயங்களை எல்லாம் ராமு கூறினார். ஆகவே நாம் ஒருவரை பார்த்து மற்றொருவர் பொறாமை கொள்ளக்கூடாது. அவருக்கு இறைவனால் அது கொடுக்கப்பட்டது. அதேபோல் நமக்கும் இறைவன் தர நினைத்தால் தருவார். மற்றவர்களை பார்த்து நாம் ஆசை கொள்ளக்கூடாது, பேராசை கொள்ளக்கூடாது மற்றவர்களை பார்த்து. ஆகவே சிறுவர்களே, பேராசை கொள்ளாமல் இருக்க வேண்டும். அனைவருக்கும் நன்றி. கமல் மாமாவின் கதைகளுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.